வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். த்ரீஸ்தலம் ஶ்ரீ வாராகி சேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்பிதழ். 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் துர்வாசிரமம், ஸ்ரீ ராமாபுரம் சாலை, கீழாஞ்சூர், பள்ளிக்கொண்டா டோல்கேட் அருகில், வேலூர். நமோ வாராகி. யுக தெய்வமாய், கலியுக கண்காணும் தெய்வமாய், எண்ணத்தால் வளமளித்து வரமளித்து வாழ்விக்கும் தெய்வமாய் எம்மன்னை திரிசக்தி வாராகி பொற்பாதங்களுக்கு சமர்ப்பணம். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணத்தின் வடிவமே தெய்வம், எண்ணத்தின் தூய்மைக்குள் இறைவனை காணலாம். யாகரிஷி வராக குருஜி. நமோ வாராகி. அன்னையின் அருள் ஆசிகள். யாகரிஷி ஸ்ரீ வராக குருஜியின் ஞானத்தால் வடிவமைக்கப்பட்டு பஞ்சபூதங்களின் சங்கமமாய் விண்ணிற்கும் மண்ணிற்கும் விஸ்வரூபமாய் முப்பெரும் சக்திகளை தன்னகத்தே உள்ளடக்கி 16 வளங்களின் பிரதிபலிப்பாய் 16 அடி உயரத்தில் ஞான சக்தி, இச்சா சக்தி, கிரியாசக்தி மூன்றும் இணைந்த திரிசக்தியாய் தம் கரங்களில் சுவடி, சூலம், சக்கரம் ஏந்திய ஆதிசக்தியாய் த்ரீஸ்தலம் ஶ்ரீ வாராகி சேத்திரம் யாகரிஷியால் சிருஷ்டிக்கப்பட்டு உலகின் முதல் தனித்துவ ஸ்தலமாக அனைத்து ரூபங்களையும் யந்திரங்களையும் பிரதிஷ்டிக்கப்பட்டு மக்கள் சேவைக்காக, மானுடர் தேவைக்காக விருப்பம் தரும் த்ரிஸ்தலமாக முழு வடிவம் பெற்று அதற்கு மணிமகுடம் சூட்டும் பெருவிழாவாய் 30 முக்கோடி தேவர்கள் புடைசூழ, சப்த ரிஷிகளின் ஆசிகள் வழங்க, பஞ்சபூதங்கள் அருள் பாலிக்க, மாதா பிதா குருமார்கள் ஆசிகளோடு வேதங்கள் ஒலிக்க, வாத்தியங்கள் முழங்க, 108 ஓமகுண்டங்களில் வாராகி மூல மந்திரம் லட்சம் ஜெபிக்க, லட்சம் ஆகுதிகள் அக்னிக்கு சமர்ப்பித்து 216 கலசங்களில் அன்னையை ஆவாகனம் செய்து புனித மந்திர ஜலத்தால் அன்னை ஸ்ரீ ஆதிவாராகியின் 7 நிலை கொண்ட மகா கோபுரத்தில் பிரபஞ்சத்தின் சக்திகளை தன்னகத்தே கிரகிக்கும் சக்தியாய் 5.65 அடி உயரத்தில் த்ரிஸ்தல கஷேத்திரத்தில் மகுடமாய் வீற்றிருக்கும் மகா கும்ப கலசத்திற்கு புனித மந்திர நீரடங்கிய 108 கலசங்கள் புடைசூழ அன்னைக்கு மக்களின் அன்பு மழையால் ஆன்மீக பெரியோர்கள், மகா சந்நிதானங்கள் பரிபூரண அருள் கடாட்சத்தோடு மகா கும்பாபிஷேகம் தமிழ்நாடு, வேலூர், பள்ளிக்கொண்டா, கீழாஞ்சூர், ஸ்ரீ ராமாபுரம் சாலை, துர்வாசிரமம் வளாகத்தில் எழுந்தருளியுள்ள த்ரிஸ்தலம் ஸ்ரீ ஆதிவாராகிக்கு 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 22ஆம் நாள் ஏகாதசி திதி விசாக நட்சத்திரம் நன்னாளில் மகா குடமுழுக்கு நடைபெற உள்ளது. அன்பர்கள், பக்தர்கள் உலக வரலாற்றில் இறை மருத்துவமனையாய் நோய் தீர்க்கும் க்ஷேத்திரமாய் வளமும் வரமும் அளிக்கும் ஆதிவாராகியாய் அன்னைக்கு பக்தர்களால் நடத்தப்படும் இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். அன்னையின் பொற்பாதங்களே சரணம். நமோ வாராகி. த்ரீஸ்தலம் ஶ்ரீ வாராகி சேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அட்டவணை. ஆனி மாதம் 18ஆம் தேதி 2/7/2025 புதன்கிழமை உத்திர அஸ்த நட்சத்திரத்தில் காலை 9:30 மணிக்கு மேல் 12:15 மணிக்குள் பெரியோர்கள், தாய்மார்கள், வாராகி உபாசகர்கள், குருமார்கள் புடைசூழ கும்பாபிஷேக பெருவிழாவிற்கு பந்தக்கால் பூமி பதிக்க 1008 தேங்காய் சூறையுடன் 11 காளை கன்றுக்கு கோ பூஜையுடன் 108 பால் குடத்தால் தசநாகத்திற்கு அபிஷேகத்துடன் 8 குருமார்களுக்கு பாதரட்சை புஷ்பாஞ்சலியுடன் 216 கலசங்களில் புனித நீரால் அன்னையை ஆவாகித்து ஸ்தாபிக்க கும்பாபிஷேக பெருவிழா ஆரம்பம். ஆனி 18 2/7/2025 புதன்கிழமை மாலை 3 மணிக்கு த்ரீஸ்தலத்தில் 7.6 அடி உயரத்தில் கம்பீரமாய் ராஜ்ய பரிபாலனங்கள் கைகூட வினைகள் எல்லாம் அகன்றோட விநாயகரின் 32 ரூப தரிசனம் கோபுரத்தில் காட்சியளிக்க 32 அங்க லட்சணத்தோடு 32 செல்வங்களை வரமளிக்கும் ராஜ ஆசனத்தில் கம்பீரமாய் வீற்றிருக்கும் ஸ்ரீ ராஜகணபதிக்கு 108 ஓமகுண்டலங்களில் 1,00,000 ஆகுதிகள் சமர்ப்பிக்கும் மகா கணபதி ஹோமம். இத்தருணத்தில் பக்தர்கள் தங்கள் கரங்களால் மகா கணபதிக்கு அருகம்பில்லால் அபிஷேகம் அக்னியில் ஆகுதிகளாக சமர்ப்பிக்கலாம். 16 பட்சணங்களுடன் ஸ்ரீ ராஜகணபதிக்கு பூர்ணாகுதி அர்ப்பணித்து ஸ்ரீ ராஜகணபதி மகா கோபுரத்திற்கு பிரபஞ்சத்தின் ஆதார சக்தியாய் மகா கலசம் ஸ்தாபிக்கப்பட உள்ளது. மகா சிவசக்தி ஆனி 19 3/7/2025 வியாழக்கிழமை காலை 9:30 மணி முதல் இப்புவியின் ஆதியாய் விளங்கும் சிவசக்தி ஸ்வரூபமாய் 27 நட்சத்திரங்களின் சக்தி ரூபமாய் நட்சத்திர வனத்தின் மையத்தில் எழுந்தருளியிருக்கும் யமபயம் நீங்கி சுவாச கோளாறுகள் அகன்றிட ஆயுள் விருத்தி தந்து அனைத்து வியாதிகள் அகன்று மரண பயம் போக்கும் மகா சிவசக்திக்கு மகா மிருத்யுஞ்ய மந்திரத்தால் 108 ஓமகுண்டலங்களில் 216 கலசங்களில் புனித நீருடன் 1,00,000 ஆகுதிகள் அக்னியில் சமர்ப்பிக்கப்பட்டு சிவசக்தி கலசம் மந்திர உரு ஏற்றி அன்று மாலை 4:30 முதல் 6 மணிக்குள் சிவசக்தி கலசம் பிரதிஷ்டிக்கப்பட்டு புனித கலச மந்திர நீரால் நன்னீராடல் செய்யப்பட உள்ளது.
ஆனி 20 4/7/2025 வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணி முதல் ஞானா இச்சா கிரியாசக்தியாய் த்ரிசக்தியாய் ஸ்ரீ மகா சரஸ்வதி, ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ மகாசக்தி முப்பெரும் தேவியர்களும் ஒன்றே சங்கமித்து அருள் பாலிக்கும் த்ரிஸ்தல கஷேத்திரத்தில் வீற்றிருக்கும் த்ரிசக்திக்கு 1,00,000 மூல மந்திர ஜபத்துடன் 108 ஓம குண்டலங்களில் ஸ்ரீ துர்கா சூக்தம், ஸ்ரீ மேதா சூக்தம், ஸ்ரீ சூக்தம் வேதங்கள் முழங்க முப்பெரும் தேவியர்களின் சகசிரநாமங்கள் முழங்க மாலை 4 மணி அளவில் கலசம் ஸ்தபிக்கப்பட்டு புனித நீரால் நன்னீராடல் செய்யப்பட உள்ளது. ஆனி 21 5/7/2025 சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மஞ்சள் நாயகியாம் மங்களம் அளித்து மகிழ்பவளாம் மக்கள் குறை தீர்ப்பவளாம் மட்டுப்படும் மனதினை மீட்டுத் தருபவளாம் மாசில்லா மனதோடு மஞ்சள் அரைத்து வழிபட வினைகள் தீர்த்து நோய்கள் அகற்றி தடைகளை உடைத்து சந்தான பிராப்தி அளித்து இனம் செழிக்க குலம் தழைக்க மஞ்சள் போன்று நம் வாழ்வில் மங்களத்தை அளித்து மகிழ்விப்பவளாம் அன்னை ஸ்ரீ ஜலவாராகிக்கு 216 குட மங்கள மஞ்சள் நீருடன் 108 ஓம குண்டலங்களில் 1,00,000 விரல் மஞ்சள் கிழங்கு ஆகூதிகள் சமர்ப்பித்து ஸ்ரீ ஜலவாராகி மூல மந்திரம் லட்சம் உரு ஏற்றி புனித மஞ்சள் நீரால் மகிழ்வித்து நோயில்லா சமுதாயம் உருவாகிட மூவினைகள் அகல செய்து சகல வளங்களை அளித்து மகிழ்வித்து வாழ செய்யும் ஸ்ரீ ஜலவாராகிக்கு 1,00,000 மந்திர உரு ஏற்றிய புனித ஜலத்தால் அபிஷேகம், ஆராதனை, புஷ்பாஞ்சலி செய்யப்பட உள்ளது. ஆனி 21 5/7/2025 சனிக்கிழமை மாலை 3 மணி முதல் சத்ருபயம் நீக்கும் சத்ரு சம்ஹார தேவியாய் துர்சக்திகளின் ஆதிக்கத்தில் இருந்து சரீர சுத்தி அளித்திடும் அன்னை ஸ்ரீ அக்னி வாராகிக்கு 108 ஓம குண்டலங்களுடன் மகாயாகம் 1,00,000 ஆகுதிகள் அக்னி வாராகிக்கு சமர்ப்பிக்கப்பட்டு 1,00,000 அக்னி தீபங்கள் ஏற்றி அக்னி வாராகிக்கு ஒளி ரூபமாய் உருயேற்றி அச்சம் தீர்க்கும் அக்னி வாராகி அருள் பாலிக்க உள்ளாள். ஆனி 22 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 3:30 மணி முதல் ஆதியாய் ஜோதியாய் அகிலமாய் அண்டமாய் பிரபஞ்சத்தின் பேராற்றலாய் 16 அடியில் வீற்றிருக்கும் அன்னை ஆதிவாராகியின் மூல மந்திரம் 1,00,000 ஜபிக்க 108 ஓம குண்டலங்களில் லட்சம் ஆகுதிகள் சமர்ப்பிக்க பெரியோர்கள், தாய்மார்கள், ஆன்மீக அன்பர்கள், வாராகி உபாசகர்கள், குருமார்கள் முன்னிலையிலும் திருக்கரங்களாலும் வேதங்கள் முழங்க, மூலமந்திரம் ஜெபிக்க, சகஸ்ரநாமம் உரைக்க, வாத்தியங்கள் முழங்க, 30 முக்கோடி தேவர்கள் சங்கமிக்க, முப்பெரும் தேவர்கள் ஆசீர்வதிக்க, பஞ்சபூத சக்தியாய் இவ்வுலகிற்கு அன்னை ஆசீர்வதிக்க, பிரபஞ்சத்தின் பேராற்றல் இப்பூமிக்கு கொண்டு வந்து ஐக்கியப்படுத்தும் மகா கலசத்திற்கு 108 புனித மந்திர நீரால் மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட உள்ளது. ஆனி 23 7/7/2025 திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் மகா சாந்தி பூஜை, ஆதிவாராகிக்கு மகா அபிஷேகம், ஆராதனை, புஷ்பாஞ்சலி. அதனைத் தொடர்ந்து த்ரிஸ்தல கஷேத்திரத்தில் பிரதிஷ்டிக்கப்பட்டுள்ள 5 அடி மகாமேரு ஸ்ரீ மகாவாராகி யந்திரத்திற்கு புனித நீரால் அபிஷேகம் செய்து, எந்திரமயமான ரூபமே இப்பிரபஞ்சம், இப்பிரபஞ்சத்தின் பேராற்றலை யந்திரத்தோடு இணைத்து துர்வாசிரமத்தில் கால்பதிக்கும் அனைவரும் பிரபஞ்சத்தின் பேராற்றல் காந்த பேரலைகளை உணரும் வண்ணம் உருவேற்றி மெருகேற்றும் வைபவம் 216 வாராகி உபாசகர்களால் செய்விக்கப்பட உள்ளது. எம் அன்னையே முன்னின்று, எம் அன்னையே வழிநடத்தி, எம் அன்னைக்கு நடத்தப்படும் பெருவிழாவிற்கு அனைவரும் வருக, அன்னை அருள் பெறுக. நமோ வாராகி. வாரா அன்னப்பிரசாத சேவா 1/7/2025 முதல் 8/7/2025 வரை இடைவேளை இல்லா தொடர் அன்னப்பிரசாதம் மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு த்ரிஸ்தல வாராகி கஷேத்திரத்தில் வழங்கப்பட உள்ளது. எது கர்மாவானாலும் அன்னதானத்தால் தொலைத்திடலாம். இது யாகரிஷி வாக்கு. கலியுகத்தில் கர்மத்தை கரைக்கும் தாரக மந்திரம் அன்னதானம். பக்தர்கள், அன்பர்கள் அன்னப்பிரசாத சேவைக்கு அரிசி, மளிகை, காய்கறிகள், பொருட்கள் அளித்து தங்களும் இச்சேவையில் பங்கு கொள்ளலாம். ஓம் நமோ வாராகி. யாகரிஷி வராக குருவே சரணம்.